என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ஆட்சி பெற்ற போது திடீர்னு ஜிம்முக்கு போகணுன்னு தோணும் காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் உடம்பை டெவலப் பண்ணுவேன் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் நான் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி நான் பெரிய அளவு போகிறேன் போன்ற எண்ணங்கள் தோணும் அதே நேரத்தில் ராசியில் சூரியன் என்ன ஆகும்னா பத்து குடைவன் ஐயோ அதெல்லாம் வேணாம் காலைல ஏழு மணிக்கு தான் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸியாக இருக்கிற நேரம் அப்போ போய் ஜிம்மில் உட்காந்துக்கிட்டால் யார் லீட்ஸ் எல்லாம் கன்வெர்ட் பண்ணுறது நம்ம இங்கே தான் இருந்தாகணும் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு பேரியர் வச்சுட்டு அதை பார்ப்பீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் ஏழு வர நம்ம போகிற பிஸியில் நம்ம லவ் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு இல்லை நம்ம ஒன்றும் லவ் பண்ணவே இல்லை என்று திடீர்னு அப்போ தான் வந்தால் ஐ லவ் யூ டார்லிங் இதெல்லாம் வரும் ஆக உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு மூன்று ட்ரிபிள் மூடு குரு பகவான் உங்களை பார்க்கிறாரது அதை பார்த்து என்ன பண்ணுறாருனா உங்களை டெவலப் பண்ணி கொண்டு வரும் சுக்கரனை பார்த்துட்டார் சுக்கரன் யார் உங்களுக்கு உங்களுக்கு சுக்கரன் பனிரெண்டு ஏழு பன்னிரெண்டு குடையவர் என்பதால் அந்த ப்ராப்ளம் சால்வது இனிமேல் ஒய்ஃபோட ஜாலியாக இருக்க போகிறீங்க இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் வக்ர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் என்ன பண்ணுகிறார்னா பிள்ளை பிராப்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறது ஐந்தாம் இடத்தை சனி பகவான் தருகின்றார் புத என்ன பார்த்தோன்னு குழந்தை கொடுத்துட்றாரு உங்களுக்கு ஒவ்வொரு பண்ண வேணாம் நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான எல்லா வழிகளையும் இந்த ஐந்தாம் இடத்து சனி பகவான் செய்வார் உங்கள் வாழ்க்கையிலே நான்காம் இடத்து ராகு சந்தேகங்களை உண்டு பண்ணுறாங்க சற்பெயருக்கு அவமாக அது களங்கம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அப்போ பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் என்ன எக்ஸு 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 யார் ஃபோன் பண்ணாலும் சரி அம்மா சாமி நான் ஏதோ ஓரமாக உட்காந்து இருக்கேன் தயவுசெய்து என் வாழ்க்கையில் விளையாடுறாதிங்க ரெண்டு கூடையவன் யார் குரு பகவான் அவன் எட்டாம் மீட்டர் இருந்த வரைக்கும் மணி ஃப்ளோவில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது இப்போ அந்த மணி ஃப்ளோ ப்ராப்ளம்லாம் சரியாகி அந்த குரு பகவான் உங்களை எதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுடைய ராசியே பார்க்குறார் உலகெங்கிலுவிற்கும் பக்தி இன்ஃபோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்ஜி நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலுமே ஒரு முக்கியமான மாதம் காரணம் என்னவென்றால் டிசம்பர் மாதத்துக்கு முந்தின மாதம் இது என்ன இப்படி சொல்கிறீங்க டிசம்பர் மாதம் நாம் இலக்கை அடைய போகிறோம் அதற்கு முன்பு நம்மளை ப்ரிப்பரேஷன் பண்ண என்ன எல்லாம் ரெடி தானே டார்கெட் அச்சீவ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சேல்ஸில் இருக்கிறவங்களாக இருக்கலாம் அல்லது இல்லற வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு இந்த ஒய்ஃபுக்கு உள்ள நகை வாங்கணுங்கிற டார்கெட் இருக்கிறவங்களாக இருக்கலாம் கார் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்து சத்தியம் பண்ணவங்களாக இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் அப்போது நம்ம இலக்கை நோக்கி போய்ட்டுருக்கமாங்கிற முக்கியமான மாதமாக இந்த மாதம் இது எல்லாத்தையும் தாண்டி அதிச்சார குரு பயிற்சி நடக்கின்ற மாதம் சனி வக்கர நிவர்த்தி அடைந்த மாதம் அப்போது செவ்வாய் வெர்ச்சிகத்தில் ஆட்சி பெற்ற மாதம் இப்படி இந்த மாதத்தின் பெருமைகளை சொல்லிகிட்டே போகலாம் இது எல்லாமே சேர்ந்து இந்த மாதம் மாபெரும் ஒரு பெரிய பெரிய விஷயங்களை நிகழ்த்தவிருக்கிறது அவ்வகையிலே எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வெளிநாடு போக போகிறீங்க யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்பு ஏற்பட போகிறது யார் யாருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய உயரங்களை தொடரப்போகிறீங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்துவிடலாம் என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே விருச்சகராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் விருச்சிகராசிக்காரர்கள் எங்கே இருந்தாலும் சரி என்னோடய பதிவுகளுக்காக அவர்கள் காத்திருப்பார்கள் என்று நம்புகிறேன் விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான் தான் ஜாதகம் பார்ப்பேன் அதை நான் எல்லார்ட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் விருச்சிகராசிக்காரர்கள் என்னை தவிர யார்ட்டையும் பார்க்கக்கூடாது அதை நான் ரொம்ப வே கரு வருத்தப்படுத்த வருத்தப்படவே அப்புறம் ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மூடுன்னு சொல்லலாம் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மூடு இப்போது ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் ஒன்று ஆறு குடையவன் அதே நேரத்தில் சூரியன் இருக்கிறார் அதே நேரத்தில் சுக்கரன் இருக்கிறார் இவர்கள் எல்லாருமாக ராசியில் இருக்கும்போது என்ன ஆகும் ஒரு மனிதனுக்கு ஓரளவுக்கு தான் லோடு தர முடியும் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லோடுன்னு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான லோடுனால் இவ்வளோ வேணால் மேனேஜ் பண்ணலாம் காலைல கடை திறக்கணும் திறந்தப்பறம் இத்தனை ப்ராடக்ட் சேல் பண்ணணும் இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் அப்படி சொன்னால் ஒரே மாதிரியான விஷயங்கள் நீங்கள் அதை செய்வதில் எந்த விதமான தவறு உங்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்காது ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா விதவிதமான லோடு ஃபார் எக்ஸாம்பிள் செவ்வாய் ஆட்சி பெற்ற அமர்ந்திருக்கும் போது திடீர்னு ஜிம்முக்கு போகணுன்னு தோணும் காலைல எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் உடம்ப டெவலப் பண்ணுவேன் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் நான் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி நான் பெரிய அளவு போகிறேன் போன்ற எண்ணங்கள் தோன்றும் அதே நேரத்தில் ராசியில் சூரியன் இருக்கும் என்ன என்னாகும்னா பத்து குடை வேணும் ஐயோ அதெல்லாம் வேணாம் காலை ஏழு மணிக்கு தான் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸியாக இருக்கிற நேரம் அப்போ போய் ஜிம்மில் உட்காந்துக்கிட்டால் யார் லீட்ஸ் எல்லாம் கன்வெர்ட் பண்ணுறது நம்ம இங்கே தான் இருந்தாகணும் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு பேரியர் வச்சுக்கிட்டு அதை பார்ப்பீங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரன் ஏழு குடை வரேன் நம்ம போகிற பிஸியில் நம்ம லவ் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு இல்லை நம்ம ஒன்றும் லவ் பண்ணவே இல்லை என்று திடீர்னு அப்போ தான் வந்தா ஐ லவ் யூ டார்லிங் இதெல்லாம் வரும் ஆக உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரருக்கு மூன்று ட்ரிபிள் மூடு இந்த மூடு எல்லாத்தையும் உருவாக்குறது என்ன ராசியில் அமர்ந்து கொண்டு இதெல்லாம் பண்றார் அதை குரு பகவான் பார்க்கிறார் நண்பர்களே குரு பகவான் குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்னா குரு பகவான் உங்களை பார்க்கிறார் அதை அதை பார்த்து என்ன பண்றாருனா உங்களை டெவலப் பண்ணி கொண்டு வரார் என்ன இந்த மூன்று விஷயத்தையும் ஒரே ஸ்ட்ரைக்கரு மூணு பால் ஒரே ஸ்ட்ரைக்கர் மூணு காயின் அடிக்கிற மாதிரி பண்றாரு காரணம் என்ன அப்படின்னா அதுதான் குரு பகவானோட ஸ்டைல் பார்த்த பெரிய பெரிய கேரம் போர்டு சாம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக்கர் இப்படி அடிச்சாங்கன்னா அது மூணு நாள் காயினு அப்படி இப்படி போய் விடும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும் காரணம் என்னவென்றால் இந்த குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன்களால் அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இப்போ சுக்கரனை பார்த்துட்டார் சுக்கரன் யார் உங்களுக்கு உங்களுக்கு சுக்கரன் பன்னிரெண்டு ஏழு பன்னிரெண்டு கூடையவர் என்பதால் அந்த ப்ராப்ளம் சால்வது இனிமேல் ஒய்ஃபோட ஜாலியாக இருக்க போகிறீங்க அடுத்ததாக சூரியனை பார்த்துட்டார் சூரியனை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஏற்படுகிறது கோடி என்பதால் தொழில் பிச்சுக்கிட்டு ஓடுது தொழிலை பற்றியான அவேர்னஸ் ஏற்படுகிறது இதெல்லாம் வருது இப்போது ஐந்தாம் இடத்திலே இந்த நவம்பர் மாதம் ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார் அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார் வக்ர நிவர்த்தி அடைந்த சனி பகவான் என்ன பண்ணுகிறார்னா பிள்ளை பிராப்தியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது சரி பண்ணுறார் குழந்த விஷயத்தில் தான் சார் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அது ஐஎப் பண்ணி பார்த்தேன் ஐயோ பண்ணி பார்த்தேன் எது பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகலை இனிமேல் வந்து இந்த ஐந்து கூடிய சனி பகவானால் நான் சரியாகுமா என்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா ஐந்து கூடிய சனி பகவான் உங்கள் பிரச்சனைகளை சரி தரார் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிளியர் தரார் எப்படி நான் வந்து இப்போ ஏறாத கோயிலில் பார்க்காத டாக்டரில் பண்ணாத ஒரு மருத்துவம் இல்லை சிகிச்சை இல்லை என்று வருத்தப்படுவர்களுக்கெல்லாம் கூட ஐந்தாம் இடத்தை சனி பகவான் தருகின்றார் புத பலன்கள் என்ன பார்த்தோன்னு குழந்தை கொடுத்துறார் உங்களுக்கு ஐவிஃபே பண்ண வேணாம் நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான எல்லா வழிகளையும் இந்த ஐந்தாம் இடத்து சனி பகவான் செய்வார் நான்காம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார் இந்த நவம்பர் மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டியது இந்த பீரியடு தான் இந்த நான்காம் இடத்து சனி பகவான் நான் ராகு பகவான் என்ன தருவார் என்றால் உங்கள் வாழ்க்கையிலே நான்காம் இடத்து ராகு சந்தேகங்களை உண்டு பண்ணுகிறார் என்ன சந்தேகம் நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே கேட்பாங்க நீ யார் கூடயாவது பேசிகிட்ருக்கியா உங்கள் கணவர் உங்கள்ட்ட ஓப்பனாகவே கேட்பாரு நீ யாரு கூடியாவது இருக்கியா அவமானங்கள் அசிங்கங்களை சந்திக்க வேண்டிய பீரியட் இந்த நவம்பர் மாதம் காரணம் இதுவரைக்கும் குரு பகவான் ராகுவை பார்த்துட்டு இருந்தார் வண்டி ஓடிச்சு இப்போ ஒரு ராகுவை பார்க்குறத மிஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஐந்தாம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் ராகுவை மிஸ் பண்ணுறதால உங்களுக்கு என்ன ஆகுது பார்த்திங்கன்னா இது மாதிரி நெற்பெயருக்கு அவமா அது களங்கம் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அப்போ பெண்களாக இருந்தால் ஆண்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் என்ன எக்ஸு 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 யார் ஃபோன் பண்ணாலும் சரி அம்மா சாமி நான் ஏதோ ஓரமாக உட்காந்து பழச்சுட்ருக்கேன் தயவுசெய்து என் வாழ்க்கையில் விளையாடுறாதீங்க ராயப்பா உங்களுடைய ப ஃபோட்டோக்களை ஷேர் பண்ண முடியுமா வேணாம் நான் பண்ணுற ஐடியாவில் இல்லை பார்த்து பழகுங்க சமூக வலைதளத்துலேயும் சரி நீங்கள் ஒரு மோடில் நீங்கள் ஒன்று ப பதிவு போட்டிருப்பீங்க அது ஒரு மோடில் புரிந்து கொள்ளப்படும் நீங்கள் ஒரு போட்டு பேசியிருப்பீங்க அது ஒரு போக்கில் புரிந்து கொள்ளப்படும் ஆக இந்த நான்காம் இடத்து ராகு என்பது மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியதாக ஒரு ஃபேக்டராக அமைகிறது ஸோ அதே நேரத்தில் இந்த ரெண்டு கொடைய அந்த தான் விருச்சிகராசிக்காரர்களுக்கு சொன்னேன் ரெண்டு குடையவன் யார் குரு பகவான் அவன் எட்டாம் இடத்துல இருந்த வரைக்கும் மணி ஃப்ளோவில் பெரிய ப்ராப்ளம் இருக்குது இப்போ அந்த மணி ஃப்ளோ ப்ராப்ளம்லாம் சரியாகி அந்த குரு பகவான் உங்களை எதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுடைய ராசியே பார்க்குறார் கிருஷ்ண பரமாத்மா படுத்துட்டுருக்கார் மகாபாரத போர் நடக்குது அப்போது அவர் வாசர் அவ அவர்கிட்ட வந்து சிவனும் வருகிறார் துரியோதனனும் வருகிறார் அர்ஜுனனும் வருகிறார் உதவி கேட்க ஆனால் கிருஷ்ண பரமாத்மா முதலில் பார்த்தது அர்ஜுனை தான் அர்ஜுனனுக்கு உதவி செய்கிறார் அதே போலத்தான் குரு பகவான் வந்தோன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறதே விருச்சிகராசிக்காரங்கள தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லது பண்ணது போக மற்ற ராசிக்கு பண்ணால் போதுங்கிறதால தான் ஒன்னும் உங்களை பார்க்க வர்றார் ஆக விருச்சிகராசிக்காரர்கள் சிறப்புடன் இருக்க போகிறீர்கள் நற்பெயர் கெடாமல் பார்த்து கொள்ளுங்கள் குழப்பம் மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க பொதுவாகவே நண்பர்களே இந்த நவம்பர் மாத பலன்களில் அதிசிறப்பாக கருதப்படுவது நான் பார்த்த வகையிலே குருவினுடைய அதிசார பயிற்சி மட்டும்தான் குரு உச்சம் பெறுகிறார் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கின்ற அற்புத நிகழ்வு இந்த கடகத்தில் நடக்கின்ற குரு உச்சம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த குரு உச்சம் என்பது என்னவென்றால் குறிஞ்சிப்பூவை போல் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழ்ந்தாலுமே இவர் பார்வை அத்தனை வீரியமுடையது இப்போ உச்சம் பெற்ற குருவனுடைய பார்வை என்பது அத்தனை தீர்க்கமான பார்வை இப்போ ஐந்தாம் பார்வையாக காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகப்பட்ட இந்த மேஷ இந்த விருச்சிகத்தை பார்க்கிறார் இதில் என்ன ஒரு ஆச்சரியன்னா அந்த இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்காங்க யார் விச்சகத்தினுடைய ராசிநாதன் யார் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றவனாகவும் சூரியனும் சுக்கரனும் இருக்கிறார்கள் அதை குரு பகவான் பார்த்துடுறார் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு ஸ்ட்ரைக்கரு மூணு காயின் அப்போது இந்த மூன்று பேருடைய பலன்களும் கிடைக்க போகிறது அடுத்து மகரத்தை பார்க்கிறார் அடுத்து மீனத்தை பார்க்கிறார் இங்கே தான் ஹைலைட்டு மீனத்தை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது மீனத்தில் யார் இருக்கான்னா சனி பகவான் உட்காந்துருக்காரு வக்கரம் பெற்று உட்காந்துருக்காரு அவர் வக்ர நிவர்த்தி பெற்று விட்டுறார் இந்த குரு பகவான் பார்த்து மங்களச்சனியாக மாத்துறாரு இம்ச பண்ணுறதுக்காக வந்த சனி இப்போ தரும் சனியாக மாறிட்டார் ஸோ இந்த இத்தனை விஷயமே இந்த நவம்பர் மாதம் நடக்கிறது இதில் நாம் முக்கியமான விஷயமாக கருத்தில் கொள்ள வேண்டியது என்னவென்றால் புத பகவானுடைய பயிற்சியும் நாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் புதன் சுக்கருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார் அதே நேரத்தில் இந்த சுக்கரனுடைய வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு மூன்று ஆறு குடவும் ஏழாம் வீட்டில் இருக்கிறான் அப்போ மனைவிக்கு வேலை கிடைக்கிறது போன்ற நிறைய நிறைய பேர் லேண்ட் வாங்க போகிறீங்க நிறைய பேர் வந்து உடல்நலம் சரியாக போகிறீங்க பூர்வ புண்ணிய ஸ்தானம் சூரியனே குரு பார்க்கும்போது அப்பாவிடமிருந்து ஆதாயங்கள் நிறைய பேர் கிடைக்க போகுது இந்த மாதம் பொழுது வெறும் மகிழ்ச்சியும் மங்களமும் தொழிலை நோக்கிய உங்களுடைய பயணமும் நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் இந்த தான் வரப்போகுது புதுசாக கடை தொடக்கிறவங்களாம் இந்த மாதம்தான் தொடக்க போகிறீங்க போன்ற கடன்களை அடைக்கிறதெல்லாம் இந்த மாதம்தான் அடைக்க போகிறீங்க அப்படி இந்த மாதம் முழுவதும் இந்த ட்ரையாங்குலர் பலன்கள் எது குருவினுடைய உச்சமும் சனியினுடைய வக்கர நிவர்த்தியும் பிளஸ் வந்து மூன்று கிரகத்தை குரு பார்க்கின்ற நற்பலனுமாக சேர்ந்து அள்ளி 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 உங்களுக்கு பலன்களை தரப்போகிறார்கள் இந்த மாதம் யாருக்கெல்லாம் வந்து சனி சனி சனிவக்ர நிவரத்துக்கு பிரீத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ திருநள்ளாறு போயிடுங்க இங்கே பக்கத்தில் சென்னையில் இருக்கிறவங்க தான் பொழிச்சனூருக்கு போங்க பொழிச்சல் குச்சனூர் போங்க இங்கேலாம் சொல்லிவிட்டு இங்கே அகத்தீஸ்வரர் கோயில்னு பேர் குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது சென்னை குரோம்பேட் பக்கத்தில் அகத்தீஸ்வரர் கோயில் அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற சனி பகவானை பார்க்கலாம் அதே மாதிரி குருவுக்கு சென்னையிலே இருக்குது திருவலியதாயம்னு பேர் பாடியில் இருக்கிற கோயில் பாடி சிவன் கோயில் திருவலியதாய் அப்படின்னு பேர் இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா அது குருஸ்தலம் ஆக இதை ரெண்டு மட்டும் பண்ணுங்கள் இந்த நவம்பர் மாதம் எண்ணற்ற நற்பணங்களை கொண்டு வருது என்ன தான் கொண்டு வந்தாலும் நம்ம தான் வேலை செய்யணும் வேலை செய்கிறது நம்ம பொறுப்பு தான் ஒரு முடிவெடுங்க நிறையா ஒர்க் பண்ண ஆரம்பிங்க கீழே போயிட்டு இருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் உலக புகழ்வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திரல் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீவனத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்